கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா Sunday vlog தான் பார்க்க போறீங்க. ஞாயிற்றுக்கிழமை நான் என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்றத பத்தி தான் இந்த vlogல நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன மீனா ஞாயிற்றுக்கிழமை எடுத்த vlog இன்னைக்கு நீ அப்லோட் பண்ற அப்படின்னு சொல்லி நீங்க வந்து நினைப்பீங்க. நம்ம ஊர்ல வந்து திருவிழா வந்து நடந்துட்டு இருந்தது. அதனால நம்மளால பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்து நான் வீடியோ அப்லோட் பண்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால தான் இன்னைக்கு நான் வந்து அப்லோட் பண்றேன். ஸோ நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் நான் என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்றத இந்த vlogல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு நேரம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம vlog ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் காலையில் 7 மணிக்கு தான் எந்திரிச்சேன். கொஞ்சம் வந்து கோல்டாக இருந்தது. அதனால நான் 7 மணிக்கு தான் எந்திரிச்சிட்டு வீடு வாசலாம் கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை கூட்டி விட்டுட்டு வாசலை நான் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல குப்பை. ஏன் அப்படின்னா நெல்லிக்காய் மரம் நம்ம வந்து வச்சுருந்தோம். அந்த மரம் இருந்தபோது அவ்வளோ குப்பை. ஒரு நாளைக்கு நான் 2 சாக்கு அள்ளுவேன். நெல்லிக்காய் மரத்தை நம்ம வந்து வெட்டிட்டோம். உங்களுக்கு தெரியும், அந்த முல்லைப்பூ செடிக்கு பக்கத்துல இருந்த நெல்லிக்காய் மரத்தை நம்ம வந்து வெட்டிட்டோம். அதனால ஒரு நாளைக்கு இப்போ ஒரு சாக்கு தான் வந்துட்டு இருக்கு. வாசல்லாம் கூட்டி முடிச்ச உடனே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா சிண்டெக்ஸ்ல இருந்து ஓசை போட்டுவிட்டு ரெஸ்ட் ரூமுக்கு வந்து பேசன்ல வந்து தண்ணி விட்டுட்டு இருந்தேன். எப்பயுமே நான் ஓசை சிண்டெக்ஸ்ல மாட்டினேன் அப்படின்னா தம்பி ஓடியாந்துருவாம்மா நான் பிடிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இன்னைக்கு அவன் தான் வந்தான். அதனால தம்பிகிட்ட ஓசை கொடுத்துட்டு நான் வீட்டில் வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மாமா தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. நேற்று நம்ம வந்து லைவ் போட்டிருந்தோம். நான் லைவ்ல வந்து நிறைய பேர் ஹாய் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நேற்று நம்ம ஊரில் வந்து கழுகு மரம் வந்து ஏறி இருந்தாங்க. அதோட வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம லைவ்ல வந்து கழுகு மரத்தை நம்ம மட்டும் பார்த்தா பத்தாது, எல்லாரும் பார்க்கட்டும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். நீங்கள் கழுகு மரத்தை பார்க்குற மாதிரி தான் நானும் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் என்னால் கவனிக்க முடியல. ஸோ நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க.
நான் வாசல் கூட்டுறதுக்கு முன்னாடியே அடுப்புல ஒலைய போட்டுட்டு, அதுக்கப்புறமா தான் நான் வாசல் கூட்டவே ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்ட்டா நான் வாசலும் கூட்டி முடிச்சேன். அடுப்புல ஒலை கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அரிசியை நான் வந்து போட்டு விட்டுட்டேன் கிளீன் பண்ணிட்டு. என்ன மீனா இன்னைக்கு Sunday சிக்கன், மட்டன் எதுவும் எடுக்கலையா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து நினைப்பீங்க. நாங்க வந்து பெரும்பாலும் சிக்கன், மட்டன் நாங்க அவ்வளோக்கா எடுக்க மாட்டோம். யாராச்சும் வீட்டுக்கு ரிலேட்டிவ் வந்தா மட்டும் தான் நாங்க எடுப்போம். மாமா வந்து கறி சாப்பிடணும்னு நினைச்சாருன்னா, எங்க மாமியார் வீட்ல வந்து எடுப்பாங்க. அவங்க போய் அங்க சாப்பிட்டுக்குவாங்க. நான் அவ்வளோக்கா கறிலாம் சாப்பிட மாட்டேன். ரொம்ப அதிகமா சாப்பிடுறது சிக்கன் ரைஸ் தான். அந்த சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு நெறைய பிரச்சனை வந்துடுச்சு எனக்கு இப்ப. அதனால சரி இப்போ ஓரளவுக்கு நம்ம வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னு வீடியோக்காக சாப்பிட்றேன், வீடியோக்காக சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு இப்ப நெறைய பிரச்சனை வந்துருச்சு. ஹெல்த் இஷ்யூ நெறைய வந்தனால வேண்டாம் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மாச அளவுல நான் வந்து சிக்கன் ரைஸே சாப்பிட்றதில்ல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிடணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அதனால தான் நாங்க வந்து எப்பயுமே எடுக்க மாட்டோம். சப்போஸ் எடுக்கிறதா இருந்தாங்கன்னா, நம்ம வீட்டுக்கு ரிலேட்டிவ் வர்றாங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான். எங்களுக்குன்னு நாங்க தனியாலாம் எடுத்துக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் இன்னைக்கும். 2வது நம்ம ஊர்ல வந்து திருவிழா நடந்துட்டு இருக்கு. அதனால நம்ம வந்து கறி எடுக்கல. என்ன மீனா ஊதங்கல் இல்லையா, வெள்ளை கலர்ல ஏதோ வச்சு அடுப்பை ஊதி விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தானே நினைக்கிறீங்க. அது வேற ஒண்ணும் கிடையாது. பைப்பு யூஸ் பண்றதுக்காக நம்ம வாங்கிட்டு வந்திருந்த பைப்பு தான். அந்த பைப்பு கொஞ்சம் மிச்சம் இருந்தது. ஊதாங்கல் இல்லை நம்ம வீட்டுல. அதனால நான் அதை எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ள வந்துட்டு சுண்டல் குழம்புக்கு தேவையான வெங்காயம்லாம் உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உரிச்சிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு டவுட்டு, முடிஞ்சா உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. என்ன அப்படின்னா, நம்ம வெங்காயம் உரிக்கும் போது கண்ணுல வந்து கண்ணீர் வருது. இதே கண்ணீர் வராம இருக்கணும் அப்படின்னா அந்த வெங்காயத்தை எடுத்து அந்த தேங்காய் சொரண்டுற மாதிரி இருக்கு பாத்தீங்களா, முள்ளு முள்ளா, அந்த இதுல குத்தி வச்சோம் அப்படின்னா கண்ணு கலங்க மாட்டேங்குது. ஏன்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கரெக்டா வெங்காயமும் உரிச்சு முடிக்க சோறு வந்து வெந்துருச்சு. அதனால சோத்தை வடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடிச்சு விட்டுட்டு இருக்கேன். நம்ம ஊர்ல தொடர்ந்து ஒரு 4-5 நாளாவே மழை பேஞ்சுக்கிட்டே இருந்தது. அதனால வெளியில விறகும் தீர்ந்து போயிடுச்சு. அதனால ஒரு 2 நாள் வீட்டுக்குள்ள சமைச்சதுக்கு மாமா வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இருக்கிற விறகெல்லாம் எடுத்து வெட்டி வெயில் அடிக்கும் போது காய வச்சு எடுத்து வச்சுட்டாரு. அதனால இனிமே நீ அடுப்புலதான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. விறகு அடைஞ்சு வச்சிருக்கேன் பாருங்க எப்படி. அங்க சோறு வந்து வடிச்சு விட்டேன். சோறுமே ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து சுண்டல் குழம்பு. இன்னுமே நான் எவ்வளோ பெரிய சட்டியில வச்சிருக்கேன்னு நினைக்காதீங்க. சட்டி பெரிய சட்டி. இந்த சட்டி வாங்கினதுலேருந்து இந்த சட்டி நல்லா இருக்கு குழம்பு வைக்கிறதுக்கு. அதனால இதில் இன்னைக்கு வைக்கலாம்னு வச்சேன். பாத்திரமும் விளக்கியாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. துணி வந்து ஊற வச்சிருக்கேன். துணியை துவைக்கணும். துணியை ஊற மட்டும் நம்ம அந்த துணி துவைச்சி வச்ச துணியெல்லாம் மடிக்காம கிடக்கிறதெல்லாம் மடிச்சு வைக்கணும். பிள்ளைங்க ரெண்டு விளையாண்டுட்டு இருக்குது. எங்கள் மாமியார் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வேலையை கண்டினியூ பண்ணுவேன்.
ஏய். வீட்ல எல்லா வேலையும் கூட பாத்துக்கலாம். அந்த பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுறது பெரிய கஷ்டம். ஏதோ தம்பி கவனியா வர வட்டி விளாண்டுக்கிட்டே சோறு திங்கியா, இல்லைன்னா யானமே. பாய் ஏஜி, பாய் ஹவனியா, பாய். நம்ம ஊர்ல வந்து திருவிழா நடக்குதுன்னு சொன்னேன் பாத்தீங்களா? அந்த கோயிலுக்கு தான் இப்ப நானு, மாமா, தம்பி, ஹவன்யா 4 பேர் வந்திருக்கோம். நாளைக்கு தான் கழுகு மரம் ஏறுது. அதனால கழுகு மரத்தை வந்து அங்கனக்குள்ள சாய்ச்சி வச்சிருக்காங்க. அந்த கழுகு மரத்தை பார்த்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வந்தோம். எனக்கு 25 வயசு முடிஞ்சு 26 ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மாசம் எண்டு வந்துச்சு அப்படின்னா, இந்த 25 வருஷத்துல நான் ஒரே ஒரு தடவை தான் கழுகு மரம் நான் வந்து பார்த்திருக்கேன். அது எங்க அப்படின்னா, எங்க ஊர்ல, அதாவது எங்க அம்மா ஊர்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பார்த்தேன். 30 வருஷத்துக்கு ஒருக்க தான் நம்ம ஊர்ல வந்து வைப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் எங்க அம்மா ஊர்ல பார்த்தேன். ரொம்ப க்ரௌடா இருந்தது. ரொம்ப சூப்பரா இருந்தது. செகண்ட் டைம் நாளைக்கு நம்ம ஊர்ல நான் வந்து கழுகு மரம் வந்து பார்க்க போறேன். ரொம்ப ஆர்வமா இருந்தது. இன்னைக்கு நைட்டு நம்ம ஊர்ல வந்து நாடகம் வந்து நடத்தியிருந்தாங்க. தம்பிங்களை வந்து தூங்க வச்சுட்டு நானும் அப்படியே அசதியில தூங்கிட்டேன். மாமா மட்டும்தான் போய் எடுத்துட்டு வந்தாங்க. இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது நான் அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே மேலு புல்லரிச்சிடுச்சு. அந்த அளவுக்கு இருந்தது. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அம்மா ஊர் திருவிழாலெல்லாம் பயங்கரமா இருப்போம். முளைப்பாரி போடுறது, கும்மி அடிக்கிறது, மஞ்சள் தண்ணி அடிக்கிறது, அக்னி சட்டி, அதுக்கப்புறம் பால் குடம் எடுக்கிறதெல்லாம் பயங்கரமா இருக்கும் திருவிழா.
ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த இதெல்லாம் பார்க்க முடியலையேன்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். எவ்வளவுதான் நம்ம அகரம் திருவிழாவா இருக்கட்டும், இந்த ஊர் திருவிழாவா இருக்கட்டும், எப்படிதான் கொண்டாடினாலுமே இந்த மாதிரிலாம் எங்க ஊர்ல நம்ம நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இங்க வந்து இந்த மாதிரிலாம் கொண்டாட முடியலையே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. 2வது இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது எங்க ஊர் திருவிழால நாங்க பண்ற மாதிரியே இருந்தது. அவ்வளோ சந்தோஷமா நான் அந்த வீடியோ நான் வந்து எடிட் பண்ணேன்.
ஆலய வாசலிலே. நன்றி நன்றி நன்றி. ஒரு கைத்தட்டல்.
நன்றி நன்றி. இது போல பரபரப்பான நிகழ்வு எதுவும் நிறைய நிகழ்வுகள் காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த இறுதிக்கட்ட காட்சியாக கோட்டை கருப்பசாமி அழைக்கின்ற
ஆதிமலையனூர் மரப்பட்டி வாழும் முத்தாலம்மா ஓடி வாரா முத்தாலம்மா. ஆடி வாரா முத்தாலம்மா, ஆதிமலையனூர் முத்தாலம்மா, ஓடி வாரா முத்தாலம்மா, ஒத்தையிட ஓடி வாரா முத்தாரம்மா, ஓசையிலே நேரமா. ஆடி வாரா, ஆடி வாரா முத்தாரம்மா, ஆதிமலையனூர் முத்தாரம்மா, ஓடி வாரா முத்தாரம்மா.
வீடியோ ஃபுல்லா பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். காலையில நம்ம ஊர்ல கழுகு மரம் ஏறுவாங்க. அதாவது வழுக்கு மரம் நாளைக்கு வந்து ஏறுறாங்க. அந்த வழுக்கு மரம் ஏறுற vlog வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். ஸோ மறக்காம வெயிட் பண்ணி பாருங்க. நம்ம ஊர்ல நடந்த இந்த திருவிழால முக்கியமா இந்த நாடகத்துல உங்களுக்கு எந்த சீன் ரொம்ப புடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இந்த நாடகத்துல எல்லாத்தோட நடிப்புமே சூப்பரா இருந்தது. எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.